மாவட்டம் உடுமலை அடுத்த தேவனூர் பகுதியில் இயங்கி வரும் வெங்கடேஸ்வரா மெட்ரிகுலேஷன் பள்ளியில் ஆயிரத்தி ஐம்பத்தி இரண்டாவது உலக சாதனை நிகழ்வானது நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியானது High Range of Books of World Record உலக சாதனை நிகழ்வாக நடைபெற்றது. நூற்றி நாற்பத்தி ரெண்டு மாணவர்கள் இருபது நிமிடங்களில் ஐம்பத்தி ஒன்பது வகையான யோகாசனங்களை செய்து உலக சாதனை படைத்தனர். இந்நிகழ்ச்சியை பள்ளியின் தாளாளர் முருகானந்தம் அவர்கள் நிகழ்ச்சியை துவங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பள்ளியின் முதல்வர் சுமதி அவர்கள் வரவேற்புரை வழங்கினார். நன்றியுரை பிரேமா அவர்கள் வழங்கினார். மரகத யோகாலயத்தின் ஆசிரியர் அஹ், குணசேகர் அவர்கள் இந்நிகழ்ச்சியில் ஏற்பாடு செய்திருந்தார். மரகத யோகாலயத்தின் ஆயிரத்தி ஐம்பத்தி இரண்டாவது உலக சாதனை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்ச்சியில் பெற்றோர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள் பெரும் திரளாக இந்த உலக சாதனை நிகழ்வில் கலந்து கொண்டனர்.
இருக்கீங்களா? அவர் ஃபோர் யோகா சொல்லியிருக்காரு, reject. One forty five student participate பண்ணி இருபது நிமிஷத்துல High Range Book of World Record என்னும் உலக சாதனை புத்தகத்தில் இந்த மாணவ செல்வங்கள் இட- இடம் பிடித்து இருபது நிமிடத்தில் தொடர்ந்து ஐம்பத்தொன்பது வகையான யோகாசனங்கள் செய்து வெற்றி பெற்றுள்ளார்கள் என்பது மகிழ்ச்சியான செய்தியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸோ ஐம்பத்தொன்பது யோகா ஃபைனல், சரிங்களா?